Hi guys, welcome to our channel. நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, கரூர் டு கொல்லி ஹில்ஸ் போக போகிறோம். அது ட்ராவலிங் தாங்க இது. கொல்லி ஹில்ஸுக்கு போயிட்டு என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் போகிறோம் எங்கள் நண்பர் ஃப்ரெண்ட்ஸோட. நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போகலாம். பைக்கிலே ட்ராவல் பண்ணிட்டு போக போகிறோம். நாங்கள் ஒரு 10 பேர் போகிறோம். 10 பேர் போகிறோம். உங்கள் நண்பர்களோடு போய் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஹில்ஸ் எப்படி ஏறுறோம், எங்கே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு ஃபன் ஆயிடுச்சு. என் மச்சான் ஒருத்தன் வந்து கண்ணாடி போட்டு வந்துட்டு இருந்தான். கூலிங் கிளாஸு ஏர்பட்ஸ்லாம் போட்டு சாங் கேட்டே வண்டி ஓட்டி வந்தான். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் தூரத்தில் பூனை குறுக்கா வந்துருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போகலாம். மார்னிங் 5 மணிக்கெல்லாம் கிளம்புனோம். ஆனால் அவங்க வர்றதுக்கு லேட்டாக்கிட்டாங்க. 5 மணிக்கு நம்ம கிளம்புற மாதிரி பிளான் பண்ணிட்டா அவங்க 6 மணி 7 மணிக்கு தான் வருவாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் கேங்கும் இருக்கும். கேங்கை மறக்காமல் டேக் பண்ணிட்டு போங்க. கிளம்பி பாதி தூரம் போயிட்டே இருக்கோம். பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்ட்டு. மார்னிங் நேரமாக கிளம்பிங்கன்னா வியூ பாயிண்ட்லாம் என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக போகலாம் பேசிக்கிட்டு பசங்க கூட. வியூ செம்மையாக இருக்கா? இது வந்து கொல்லி ஸ்டார்டிங்லேயே இருந்துச்சு பாருங்கள். குரங்கு என் மச்சான்ஸு என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. மரத்தில் கூடு கட்டி வாழ்றானுங்க. பார்த்தீங்களா வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக போங்க, கப்புளாக போங்க. நல்லா வியூ பாயிண்ட் இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. என்னோடய ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருந்துச்சு. நல்லா ஃபன்னாகவும் இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸோடு போனது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக மலை, மரம், இதுதான் பச்சை பசேன்னு இருந்துச்சு. போகிற ரோடு வழி எல்லாமே பச்சை பசேன்னு இருந்துச்சு. இந்த பழம் இந்த மாதிரி எங்கள் ஊர் சைடெலாம் பார்க்க முடியாது. இருக்கிற மரத்தையே பாதியெல்லாம் வெட்டி போட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஃபுல்லாக மரம் பச்சை பசேன்னு செம்மையாக இருந்துச்சு. மரத்தை நட்டு வைப்போம், நம்மளும் இயற்கையை காப்போம். பாருங்கள் மலை எப்படி இருக்குன்னு. குளிர ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்குலாம். ஒரு கட்டத்தில் போயிட்டு ஹில்ஸு ஸ்டார்டிங்லேயே குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். பெண்டு திரும்புகிற இடத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆமாம். ஆனால் வியூ பாயிண்ட்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஒவ்வொரு பக்கமும் வியூவு செம்ம என்ஜாய்மெண்ட்டு. ஆமாம், பசங்கள்லாம் கத்திக்கிட்டே போனாங்க. எங்கள் கேங் வந்து நாங்கள் போகும்போது இன்னும் நிறைய பேர் போனாங்க. ஃபேமிலியாக போனாங்க நிறைய பேர். பசங்களோட கத்திக்கிட்டே போனாங்க வியூஸ் என்ஜாய் பண்ணிட்டு. கொல்லி ஹில்ஸ்லேயே ஏதோ கொடைக்கானல் ஊட்டியில் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிட்டு கத்திட்டு என்ஜாய் பண்ணி ஜாலியாக போனாங்க. எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் போனது செமையாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. போகிற வழியில் பாக்கு மரம் தான் எல்லாமே ஹைட்டு, சரியான ஹைட்டு. நெட்டுக்கு பாக்கு மரம் தான் அதிகமாக வச்சுருந்தாங்க. ஹீல்ஸ் அதிகமாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டே போனோம். இங்கே ஃபோட்டோ ஷூட்டுக்கு பெஸ்ட்டு ப்ளேஸாக இருந்துச்சு. போகிற வழியில் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு கடைசியாக ஹீல்ஸ் ஏறும்போது எல்லாம் சாப்பிட மாட்டேன்ட்டானுங்க, வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு டீ போதுன்ட்டு. அப்புறம் சாப்பிட்டு தான் போகணுன்னு சொல்லி சாப்பிட வச்சு போனதுக்கப்புறம் எல்லாம் சொக்கிட்டானுங்க. ஆகாய அருவிக்கு போகும்போதெல்லாம் படி இறங்கிட்டு இறங்கல செத்துட்டானுங்க. ஃப்ளாட்டு எல்லோரும் போயிட்டு ஆகாய அருவியில் குளிச்சுட்டு வந்தோம். ட்ராவலிங் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணோம் பசங்களோடு போயிட்டு. இங்கே எல்லா ஊர்லேருந்தும் வந்திருந்தாங்க. மலையாளத்தில் இருக்கவங்களாம் நம்ம தமிழ் சாங்கை கேட்டு ஓல்டு சாங்கெல்லாம் கேட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். பாருங்கள், எல்லாம் வராங்க, வீடியோ எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் வீடியோ பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்டில். நான் ட்ராவலிங் செம்மையாக இருந்துச்சு. போகிற வழியில் குரங்கு எல்லாமே இருந்துச்சு, இயற்கை அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோ ஷூட்டுக்கு பெஸ்ட்டு ப்ளேஸு. கப்புலாக போனீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோடு போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபோட்டோ ஷூட்டுக்குலாம் நிறைய ப்ளேஸ் இருக்குது. 70 பெண்டு வளையும் போது தான் பார்த்து பாருங்க. நாங்கள் போகும்போது இப்படி தான் ஒரு காரில் கொண்டு போய் ஒரு பைக்கை விட்டாங்க. பெண்டு வளையும் போது ஸ்பீடாக வந்து. ஆனால் பைக்காரன் மேலே தான் தப்பு. ஆனால் எதுவும் நடக்கலை, பெருசாக அடி எதுவும் இல்லை, ஓரளவுக்குனாலும் தப்பிச்சிட்டாங்க. நீங்கள் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய்க்கோங்க. போகிறத என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, பாருங்கள்.